ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மீண்டும் இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா போட்டி வரப்போது. அதுவும் அஞ்சு டெஸ்ட் மேட்சுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணியின் முக்கிய வீரர் அவர் தான் இந்திய அணிக்கு தூணுன்னே சொல்லலாம். மீண்டும் இந்திய அணிக்கு கம்பேக் கொடுக்க போகிறாரு. அது யார் எவருன்னு சொல்லிட்டு வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம மேட்ச் பற்றி பார்த்துருவோங்க. ஆமாங்க, இப்போ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்திய அணி ரெண்டு டெஸ்ட் மேட்ச்சு பங்களாதேஷ் அணிக்கு ஆப்போசிட்டாக விளையாட போகிறாங்க. அடுத்து மூணு டெஸ்ட் போட்டி நியூசிலாந்து அணிக்கு ஆப்போசிட்டாக விளையாட போகிறாங்க. இது ரெண்டுமே நம்ம நாட்டில் இந்தியாவில். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த இயர் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு டெஸ்ட் மேட்ச்சு ஆஸ்திரேலியா அணி கூட இந்திய அணி விளையாட போகிறாங்க. கண்டிப்பாக ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஆஸ்திரேலியா அணி இந்தியாவுக்கு வந்தால் கண்டிப்பாக ரொம்பவே திணறுவாங்க இந்தியாவை ஜெயிக்கிறதுக்கு. மேக்ஸிமம் இந்தியா தான் சீரீஸ் வின் பண்ணணும்னு சொல்லலாம். அதேமாரி இந்திய அணி ஆஸ்திரேலியாவுக்கு போனோம் அதே நிலமை தான். பயங்கரமாக நம்ம ஆளுங்க சொதப்புவாங்க. அதுவும் அவங்க ஃபாஸ்ட் பவுலிங் அட்டாக்கில் நம்ம ஆளுங்க ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு நம்மளுக்கு ஆப்போசிட்டாக ரொம்ப கடினமாக பால் போ போடுவாங்க ஆஸ்திரேலிய அணி. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அஞ்சு டெஸ்ட் மேட்சுன்னும் போது செம சூப்பராக இருக்கும் மேட்ச்சு. கண்டிப்பாக ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அடுத்து பார்த்தீங்கன்னா ஐசிசி சாம்பியன் ட்ராஃபி வரப்போது, அதில் இந்திய அணி விளையாடும், எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அடுத்து வர போகிற டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு டாப் டூ டீம் மட்டும்தான் ஐசிசி சாம்பியன் டெஸ்ட் மேட்சுக்கு வந்து ஃபைனல் ரெண்டு டீம் விளையாடும். அதில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி இப்போதைக்கு முன்னே இருக்காங்க. அடுத்து வர நியூசிலாந்து பங்களாதேஷ் வந்து நம்ம நாட்டில் நடக்குதுன்னா நம்மளுக்கு மேக்ஸிமம் நிறைய அட்வான்டேஜ்னு சொல்லலாம். ஆனால் ஆஸ்திரேலியா கிட்ட விளையாடும் போது கண்டிப்பாக அஞ்சு மேட்ச்சில் ஒரு மூணு மேட்ச் ஆச்சு வின் பண்ணி அடுத்த ரெண்டு மேட்ச் ட்ராவோ ஒரு மேட்ச் தோற்று சொல்லிட்டு நம்ம சீரீஸை வின் பண்ணால் மட்டும்தான் நம்ம ஃபைனல் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் விளையாட முடியும். அதனால் முக்கியமான போட்டி அந்த அஞ்சு டெஸ்ட் மேட்சுமே. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி கண்டிப்பாக பழி வாங்குகிற நேரமும் இதுதான் சொல்லலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா லாஸ்ட் இயர் நம்ம first year first test championship ஃபைனலில் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து கிட்ட போய் ஃபைனலில் போய் விட்டோம். அடுத்து ரெண்டாவது நம்ம ஃபைனல் போனோம், ஆஸ்திரேலியா அணி கிட்ட விட்டோம். ரெண்டு வாட்டி தொடர்ந்து இது வரைக்கும் ரெண்டு வாட்டி தான் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல்லேருந்து இருக்குது. ரெண்டுத்துலேயும் ஃபைனல் போய் நம்ம தோற்றுருக்கோம். லாஸ்ட் மேட்ச் ஆஸ்திரேலியா கிட்ட தோற்றோம். அதுக்கு பழி வாங்குற விதமாக கண்டிப்பாக நம்ம போய் ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஃபார்முக்கு கண்டிப்பாக இந்திய அணி சூப்பராக இருக்குது. நம்ம ஆஸ்திரேலியா போய் அட்லீஸ்ட் தொடர வென்றால் கூட நம்மளுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கும், ரொம்ப பெருமையாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த அஞ்சு டெஸ்ட்டுக்கோசரம் நிறைய பேர் ஆவலாக இருக்காங்க. ஐசிசி இப்போ தான் அந்த அட்டவணையை கூட விட்டு இருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய வீரர் இந்திய அணிக்கு கம்பேக் கொடுக்க போகிறான்னு சொன்னாலும் அது யாருன்னு கேட்டிங்கன்னா புஜாரா. கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும், எப்படி சொல்கிறது, டிராவிட்டுக்கு அடுத்தது அவர் தான் இந்திய அணிக்கு வாளுன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு நிறைய மேட்ச்சு டாட் பண்ணி ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. ஏன் ஆஸ்திரேலியா சீரீஸில் கூட ஒரு ரெண்டு வருஷம் முன்னெல்லாம் ரிசர்வ் பண்ணிட்டு புஜாராலாம் பயங்கரமாக அடி ஜெயிச்சு கொடுத்துருக்காங்க. அதனால் கண்டிப்பாக புஜாரா மீண்டும் இந்திய அணிக்கு வரப்போகிறதா அதிகாரப்பூர்வமாகவே தகவல் வந்திருக்கு. ஏன்னா அவர் கொஞ்ச நாள் ட்ராப் பண்ணி வச்சுருந்தாங்க இந்த சுஷ்மன் கில்லு அவர் ஜெய்ஸ்வால்லாம் வந்து வந்ததுனால. ஆனால் அடுத்தது வர ஆஸ்திரேலியா சீரீஸ்க்கு, பங்களாதேஷ் சீரீஸ்க்கு, நியூசிலாந்து சீரீஸ்லாம் புஜாரா திரும்பி இந்திய அணிக்கு வரப்போகிறதா தகவல் வந்திருக்கு. கண்டிப்பாக அவர் வந்தால் இந்திய அணிக்கு ரொம்பவே நல்லது.
அதனால் கண்டிப்பாக நாங்கள் இந்திய அணி ஆஸ்திரேலியா போக போது அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.